இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஒரு ஜாதகருக்கு நோய் என்றாலே ஆறாம் பாவத்தை குறிக்கும். ஆறாம் பாவத்தை எடுத்து ஆய்வு செய்து நோய், நோயினுடைய தன்மைகள், வேதனைகள் பற்றித்தான் கூற முடியும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்ன பாவம் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த லக்ன பாவம் நோய் என்ற இந்த விஷயத்துல எப்படி செயல்படுகிறது என்பதை பார்த்தோமானால், நாம் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம் அல்லது ஒரு ஏசி மெஷின் பொருத்துகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதிகமான மின் வரவு, தவறான உபயோகம் மற்றும் தயாரிப்பு குறைபாடு போன்ற பல காரணங்களால் நாம் வாங்கிய மின் சாதனங்கள் பழுதடையக்கூடும். அவற்றை ரிப்பேருக்கு கொடுத்து சீர் செய்து மறுபடி உபயோகப்படுத்துகிறோம் அல்லவா? இது போலத்தான் மனிதருக்கு ஏற்படும் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் பல காரணங்கள் உள்ளன. வம்சாவளியாக சிலருக்கு உடலில் பிரச்சனைகள் உண்டாகக்கூடும். உணவு பழக்கம் காரணமாக சிலருக்கு உடல் நல கோளாறுகள் ஏற்படலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் காரணமாகவும் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே இங்கே சொல்லப்படும் வியாதிகளை பற்றி கேட்டு யாரும் மனம் கலங்க வேண்டியதில்லை. இவை அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பொருந்தும் வண்ணம் பொதுவாக கூறப்பட்டிருப்பவைதான். உதாரணமாக மன ரீதியாக பிரச்சனை வரும் என்று குறிப்பிட்டால் அனைவருக்குமே அப்படி வரும் என்று அர்த்தம் செய்து கொள்ள வேண்டியதில்லை. வியாதிகளை பற்றி சொல்வது இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு எச்சரிக்கை குறிப்பே தவிர கட்டாயம் இந்த வியாதிகள் எல்லாம் வரும் என்று அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. மற்றபடி ஒரு ஜாதகரின் பாக்கியஸ்தானம் வலுத்திருந்தாலும், ஆயுள் பாவம் வலுத்திருந்தாலும், யோகஸ்தானத்தை சுப கிரகங்கள் பார்வையிட்டாலும், ராசிக்கு அதிபதி பார்வையிட்டாலும், அல்லது நல்ல தசா புத்திகள் நடந்தாலும் வியாதிகள் பெரிய அளவில் எந்த தொல்லையும் செய்யாது. தலைக்கு வந்தது தலப்பாகையுடன் போகக்கூடியதாகவே அமையும். இனி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். மீனம் ராசிக்காரர்களுக்கான உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்த்தோமானால், மீன ராசிக்காரர்களுக்கு உடல் பருமனால் வரக்கூடிய வியாதி பொதுவானதாகவே இருக்கும். தைராய்டு காரணமாக எடை அதிகரித்தல், அதனால் வரக்கூடிய அசௌகரியம், பக்கவாதம், இருதயம் சார்ந்த வியாதி ஆகியவற்றால் மீன ராசிக்காரர்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன.
அபூர்வமாக சிலர் இருதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ள நேரிடலாம். யுத்த பயம் கூட வரலாம். யுத்தம் என்றால் கார்கில் அளவுக்கு யோசிக்க வேண்டாம். நெருக்கமானவர்களிடம் சண்டை வந்துவிடுமோ என்று சதா சண்டை பற்றிய பயங்கள் இருக்கும். இதெல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு பிரத்யேகமாக உள்ள தொல்லைகள்தான். மேலும் உணவு விஷயங்களில் அஜாக்கிரதையாக இருந்தால் அடிவயிறு சார்ந்த தொல்லைகள் ஏற்படும். சிறுநீர் சம்பந்தப்பட்ட தொல்லைகள், ஹெர்னியா போன்ற அடிவயிறு சார்ந்த தொல்லைகள் ஏற்படும். ஹெர்னியா, அப்பண்டிஸ் போன்றவை சம்பந்தமாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ள நேரிடலாம். சரியான நேரத்தில் சரியான உணவு, சரியான நீர் உட்கொள்வது நன்மை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்தினால் மயக்கம், வலிப்பு, சூட்டு கொப்பளம் போன்றவை ஏற்படலாம். பொதுவாக மீன ராசிக்காரர்களுக்கு உணவுப் பொருட்களால் ஒவ்வாமை, உடுத்துகிற உடையால் ஒவ்வாமை, மாசு ஒவ்வாமை என பல வகைகளில் ஒவ்வாமை ஏற்படக்கூடும். மீன ராசிக்காரர்கள் சிகரெட், பான் பராக், மது போன்ற லாகிரி வஸ்துக்களை உபயோகிக்காமல் இருப்பது நல்லது. இவைகளை தவிர்த்தாலே மீன ராசிக்காரர்களை ஆரோக்கியத்தில் மிஞ்ச ஆள் இருக்காது. மீன ராசி பெண்களுக்கு முதுகுவலி, உடல் பருமனால் நடக்க முடியாமல் கஷ்டப்படுவது போன்ற அசௌகரியங்கள் இருக்கும். தீக்காயங்கள் ஏற்பட்டு தொல்லை ஏற்படுத்தலாம். மேலும் பரம்பரை வியாதி இவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சரியான கால அவகாசத்தில் ஹெல்த் செக்கப் செய்து கொள்வது நல்லது. மீன ராசியில் பிறந்த ஆண்களுக்கு உடல் பருமன், அதன் காரணமாக நடையில் பிரச்சனை இருக்கும். மேலும் டென்ஷனினால் ஏற்படும் ஒற்றை தலைவலி எனப்படும் மைக்ரேன் இருக்கும். ஓய்வின்றி வேலை செய்வதால் கழுத்து, முதுகு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மீன ராசிக்காரர்கள் உடல் உழைப்பு மற்றும் மன உளைச்சல் அதிகம் கொண்டவர்கள். ஆகையால் மனதை அமைதிப்படுத்தும் வகையில் யோகா செய்யலாம். சைக்கிளிங், ஸ்கிப்பிங் செய்யலாம். இதன் மூலம் நன்கு பசி எடுக்கும். மேற்கண்ட உடற்பயிற்சிகளில் ஈடுபட முடியாதவர்கள் தவறாமல் தினமும் நடைப்பயிற்சி செய்தாலே போதும். நடைப்பயிற்சியானது பிளட் பிரஷர், கொலஸ்ட்ரால், டயபெட்டிஸ் போன்றவற்றை குறைத்தும் நீக்கியும் ஆரோக்கியத்தை வளர்த்து இதயத்தையும் வலுப்படுத்தும். வளமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். திடீரென்று சில சமயங்களில் என்ன காரணம் என்று தெரியாமலேயே உங்களது உடல் நிலையில் பாதிப்பு ஏற்படக்கூடும். உடல் நலம் குன்றி போகவும் கூடும். இது எதனால் என்று புரியாமல் குழம்பி போவீர்கள். உங்களது இந்த நிலைக்கு காரணம் கண் திருஷ்டியாக கூட இருக்கலாம். இதை அலட்சியமாக ஒதுக்கிவிட முடியாது.
சாலையில் செல்லும் போது முன்னால் சென்று கொண்டிருக்கும் ஒருவரின் முதுகையே சற்று நேரம் உற்று பார்த்து அவர் திரும்பி பார்க்க வேண்டும் என்று தீவிரமாக யோசித்தோமானால் முன்னால் செல்பவர் திடீரென்று திரும்பி பார்ப்பார். இந்த அனுபவம் உங்களுக்கு நேர்ந்திருக்க கூடும். அதேபோல் தெருவில் உறங்கிக் கொண்டிருக்கும் நாயின் ஒரு காதை ஒரு முகமாக உன்னிப்பாக பாருங்கள். உங்கள் பார்வை அதை தாக்கும். தூக்கத்திலேயே நாய் தன் காதை சொரிந்து கொள்ளும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? மனம் எதன் மீதாவது ஒருமுகப்பட்டு இயங்கினால் அந்த எண்ணத்துக்கு இவ்வளவு வலிமைகள் ஏற்படும். அதேபோல் மற்றவர்கள் உங்கள் மீது கொள்ளும் பொறாமையோ வெறுப்போ ஒரு முகமாகும் போது அதன் விளைவுகள் தீவிரமாகவே இருக்கும். மற்றவர்களின் இந்த மாதிரியான பார்வை உங்களை எந்த விதத்திலும் பாதிக்க முடியாதபடி உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது உங்கள் கைகளில்தான் இருக்கிறது. இதற்கெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு முறைகள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் யாரையாவது விட்டு உங்களுக்கு திருஷ்டி சுற்றி போட சொல்லுங்கள். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அந்தி வேளைகளில் திருஷ்டி சுற்றி போடுவது வழக்கம். திருஷ்டி சுற்றுவது என்பது உங்கள் மீது படிந்திருக்கும் பொறாமை மற்றும் வெறுப்பு எண்ணங்களை வலித்து எறிவதுதான். இது எவ்வாறு நிகழ்கிறது? நம் உடலானது பஞ்சபூதங்களின் ஆதிக்கத்தில் இயங்குகிறது. நமது உடலை சுத்தம் செய்யவும் இந்த பஞ்சபூதங்களின் உதவியைத்தான் திருஷ்டி சுற்றுவதன் மூலம் நாம் நாடுகிறோம். நீங்கள் மிகவும் களைப்பாகவும் சோர்வாகவும் இருக்கும் நேரங்களில் குளத்திலோ நதியிலோ அல்லது உங்கள் வீட்டு குளியல் அறையிலோ ஒரு குளியல் போட்டு பாருங்கள். உடலில் உடனே ஒரு புத்துணர்ச்சி கூடுவதை நீங்கள் உணர்வீர்கள். பஞ்சபூதங்களில் நீரானது இவ்வாறு உடலை தூய்மைப்படுத்துகிறது. அதேபோல் களைப்பாக இருக்கும் நேரங்களில் கடற்கரை, பூங்கா, கோயில் பிரகாரம் என ஒரு வெட்ட வெளியில் சற்று நேரம் அமர்ந்து பாருங்கள். புத்துணர்வை எய்துவீர்கள். காற்றும் வானும் உங்கள் உடலை தூய்மைப்படுத்துகிறது. நெருப்பாலும் நிலத்தாலும் உடலை தூய்மைப்படுத்த முடியும். கற்பூரம் ஏற்றியோ மண்ணில் விளையும் உப்பு, மிளகாய் அல்லது மண் இவற்றில் ஏதாவது ஒன்றை சற்று கையில் எடுத்துக்கொண்டோ உங்கள் உடலை சுற்றி பிரதட்சணமாகவும் அப்பிரதட்சணமாகவும் சுற்றச் செய்வதன் மூலம் உங்களது சூட்சும உடலில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகளை நெருப்பாலும் நிலத்தாலும் விலக செய்யலாம். இவ்வாறு குறைந்தபட்சம் வாரம் ஒரு முறை திருஷ்டி சுற்றி போடுவதன் மூலம் கண்ணடிகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும்.
கண் திருஷ்டியில் இருந்து நமது ஆரோக்கியமும் வளமான வாழ்வும் காக்கப்படும். திருஷ்டி சுற்றி போடுவதை காட்டிலும் அருமையான ஒரு தீர்வும் உள்ளது. அதுதான் தியானம். தியானமும் விஞ்ஞான பின்னணியை அடிப்படையாக கொண்டதுதான். இந்த பின்னணியை புரிந்து கொள்ள மெஸ்மெரிசம், ஹிப்னாடிசம் என்று நிறைய அறிந்து கொள்ள வேண்டியதாய் இருக்கும். ஆகவே இந்த பின்னணியை விளக்காமல் தியானம் செய் என்று மட்டும் நம் முன்னோர்களும் யோகிகளும் பதஞ்சலி போன்ற முனிவர்களும் கூறியிருக்கின்றனர். தகுந்த குரு ஒருவரை நாடி அவரது அருளால் தியானம் செய்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். தினமும் பதினைந்து நிமிடம் தியானம் செய்தாலே போதும். கிரகங்களால் பாதிப்பு உண்டாகாது. எந்த கண் திருஷ்டியும் எதுவுமே பண்ண முடியாது. காற்று கருப்பு அண்டாது. பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை ஆகியவற்றாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. தியானம் செய்வதன் மூலம் இவ்வளவு நன்மைகளையும் நம்மால் வெகு எளிதாக பெற முடியும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.